குன்னம் பேருந்து நிலையத்தில் திமுக அரசின் அவலங்கள் குறித்து துண்டு பிரசுரங்களை அதிமுகவினர் வழங்கினர். அதிமுக சார்பில் போதைப் பொருள் விற்பனையை தடுக்க தவறிய விடியா திமுக அரசு பதவி விலக வலியுறுத்தி மாவட்ட கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். பெரம்பலூர் அதிமுக வேப்பூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் குன்னம் பேருந்து நிலையத்தில் வியாபார பெருமக்கள் மற்றும் பொதுமக்களிடம் விடியா திமுக அரசு பதவி விலக வலியுறுத்தி துண்டு பிரசுரங்கள் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை ரா தமிழ்ச்செல்வன் தலைமையில் முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம் முன்னிலையில் வழங்கினர். தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பலர் உயிரிழந்து வருகின்றனர். போதைப்பொருள் பழக்கம் இளைஞர்களிடையே மிகவும் அதிகரித்து வருகிறது. அதனை தடுக்க தவறிய திமுக அரசு பதவி விலக வேண்டுமென வியாபாரிகள், பொதுமக்கள், மாணவர்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மா சந்திரகாசி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூவை செழியன், மாவட்ட கழக அவைத் தலைவர் குன்னம் குணசீலன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் ஏ கே ராஜச்சந்திரன் மற்றும் வேப்பூர் வடகொன்றிய செயலாளர் கே எஸ் செல்வமணி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக பெரம்பலூர் செய்தியாளர் திரிசங்குராஜன்.